வாங்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தென்னை முட்டையை பற்றி பார்க்க போகிறோம். என்னது தென்னை மரத்தில் முட்டையா? அப்படி தானே உங்களுக்கு இருக்குது. வாங்கங்க சொல்கிறேன். இதை வந்து கிராமங்களில் வந்து தென்னை முட்டைன்னு சொல்லுவாங்க. சிட்டி சைடில் வந்து இதை வந்து தேங்காய் பூ அப்படிங்கிற பேரில் வந்து எண்பது ரூபாய்க்கு வந்து விற்றுட்ருப்பாங்க. ஸோ சிட்டியில் இருக்கிறவங்க ஒரு சில பேர் பார்த்துருப்பீங்க, நிறையா பேருக்கு இது என்னன்னே தெரியாது. ஸோ அதை வந்து இந்த வீடியோவில் கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கோங்க, என்னென்னு காட்டுறேன். இந்த கண்டு வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாதத்து கண்டு. நான் தான் இதை வந்து போட்டேன். எட்டு மாதமாக வந்து இதை காத்திருந்து இந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துச்சு. ஸோ இதை விற்கலான்னு சொல்லி கெடுக்கும்போது வியாபாரி வந்து இந்த கண்டை எட்டு மாதத்து கண்டை எட்டு மாதத்து உழைப்பை வந்து வெறும் எண்பது ரூபாய்க்கு கேட்டாங்க. ஸோ இந்த கண்டை எண்பது ரூபாய்க்கு கொடுக்க மனசு இல்லாமல் தான் சரி ஓகே வெட்டிடலாம் நம்மளே இது அப்படிங்கிறக்காண்டி தான் வெட்டினேன். ஸோ இதை வெட்டி இந்த தென்னம்பூவை எடுத்து சாப்பிட்றலாம். வெளியில் தென்னம்பூ எண்பது ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. வெளியில் வாங்குற மாதிரி நினச்சிட்டு சாப்பிட்ற வேண்டியதாங்கிறக்காண்டி தான் இதை வெட்டி நானே சாப்பிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இதில் எட்டு மாதத்து உழைப்பு இதில் இருக்குது. ஸோ இந்த கண்டை வெட்டும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு தென்னம்புள்ளையை கொல்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் வேறு என்ன பண்ணுறது, இப்படி தாங்க எல்லா விவசாயியும் வந்து விளைய வச்ச தக்காளி எல்லாத்தையும் ரொம்ப கம்மியாக எடுக்கும்போது கொண்டு வந்து கீழே ஊற்றுறது, பாலை கீழே ஊற்றுறது. ஸோ அதெல்லாம் வந்து அவங்களுடைய கோவத்தை வெளிப்படுத்துறது தான். ஸோ அது மாதிரி தான் நானும் வந்து இந்த கண்டை வந்து வெட்டி சாப்பிட்டு வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ ஸோ இப்போ இந்த தென்னை முட்டை தென்னம்பூ அப்படின்னா என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து கிளியராக பாருங்கள். ஸோ இந்த கண்டை வந்து உரித்ததுக்கப்புறம் எனக்கு தூக்கி போட மனசு இல்லை, இருந்தாலும் வேறு என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் இந்த காயை வந்து உரித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் தேங்காய் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ தேங்காய் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த தேங்காவை உள்ளே உடைக்கும் போது உள்ளே இருக்கக்கூடிய அந்த தேங்காய் வந்து அப்படியே வந்து எப்படி என்ன சொல்கிறது, ஒரு ஸ்பாஞ்சு மாதிரி வந்து இருக்கும். அதை உடச்சி பார்க்கும்போது நான் உடச்சி காட்டுறேன், உங்களுக்கு அது தெரியும். ஸோ அதை உடைச்சோம்னா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்பாஞ்சை தான் வந்து தென்னை முட்டைன்னு சொல்லுவாங்க. ஸோ சிட்டி சைடில் தென்னம்பூன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ அது எப்படி இருக்குங்கிறத நீங்களே பாருங்கள். ஸோ இது நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ பார்க்காதவங்க, இந்த மாதிரி வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்க விஷயங்களை வந்து பார்க்க முடியாதவங்களுக்காக இந்த காணொலி வந்து உதவும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தான் இருக்கும் அந்த தென்னை முட்டை. ஸோ அதை வந்து ஈஸியாக வந்து எடுத்துடலாம் நம்ம, அப்படியே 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 முழுசாகவே வந்துடும் அது. ஸோ அதை எடுத்தோன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்க்குறதுக்கு வந்து ஒரு ஃபங்கஸ் வந்த மாதிரி தான் தெரியும். பட் ஆனால் ரொம்ப நல்லது.
நல்லா இருக்குல்ல? இந்த முட்டை வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டங்கிறதா உங்களுக்கு புரியாது.
ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், ஒரு எட்டு மாதம் காத்திருந்தால் தான் அந்த மாதிரி ஒரு முட்டை எடுத்து சாப்பிட முடியும்.
அருமையாக இருக்கும்.
இந்த மாதிரி ஒவ்வொரு முட்டையும் எடுக்கும்போது ஒவ்வொரு தென்னங்கண்டு வந்து அந்த இடத்துல அழிக்கப்படுது. ஒவ்வொரு தென்னங்கண்டுலையும் எவ்வளவோ கண்டை உருவாக்க முடியும்.